இப்போது இருக்கக்கூடிய தலைவர், அதற்கு பிறகு வந்த தலைவர், இவர்களையெல்லாம் நாங்கள் டார்கெட் பண்ணி முடிச்சிட்டோம்னா இதனால அந்த போராளி குழுக்கள் தங்களுடைய பணியை நிறுத்தப் போகின்றார்களா என்றால், இஸ்ரேல்ல அங்கே வாழக்கூடிய ஒரு அந்த சிந்தனையாளர் சொல்றார், இந்த நாட்டில் வாழ்வதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, இங்க தமிழ்நாட்டில் இஸ்ரேலோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது.
அதாவது நிச்சயமாக இருக்கும்.
பாலஸ்தீனம் அரபுகளுக்கு சொந்தமானது, எப்படி பிரான்ஸ் பிரெஞ்சு மக்களுக்கு சொந்தமானதோ, இங்கிலாந்து எப்படி ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமானதோ, உலகளாவிய அளவிலே இஸ்ரேல் தனிமைப்பட்டு விட்டது என்று சொல்லி தமிழ்நாடு அரசு இது குறித்து தெளிவான ஒரு முடிவை எடுத்து அறிவிக்க வேண்டும்.
அப்படி இருக்காது.
பாலஸ்தீன போராட்டத்தில் சேர்ந்த பலரை இஸ்ரேல் கொன்றுவிட்டு இவர்களை எல்லாம் முடித்து விட்டோம் என்று நினைக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி நாலுல ஹமாஸினுடைய ஹமாஸ் என்ற அந்த இயக்கத்தை தோற்றுவிட்ட அதனுடைய நிறுவனர்களில் இரண்டு தலைவர்களை இஸ்ரேல் டார்கெட் பண்ணி அவர்களை குறிவைத்து கொண்டு குவித்தது. அதுக்கு பிறகு ஹமாஸ் முடிந்துவிட்டது என்று நினைத்தார்கள், இஸ்ரேல் சொன்னது. ஆனா அதுக்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி ஏழுல இஸ்ரேல் வசம் இருந்த பகுதிகளை ஹமாஸ் கைப்பற்றியது. ஆக ஹமாஸ் தலைவர்களை அன்று ஹமாஸினுடைய நிறுவனர்களை நாங்கள் கொலை செய்தோம். வழி வழியாக இப்போது இருக்கக்கூடிய தலைவர், அதற்கு பிறகு வந்த தலைவர், இவர்களை எல்லாம் நாங்கள் டார்கெட் பண்ணி முடிச்சிட்டோம்னா இதனால அந்த போராளி குழுக்கள் தங்களுடைய பணியை நிறுத்தப் போகின்றார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. அதே போல ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய நிறுவனர்களில் ஒருவரான அப்பாஸ் அல் முசாவியை இஸ்ரேல் கொன்றது. அதற்கு பிறகு ஹிஸ்புல்லா முடிந்துவிட்டது என்று நினைத்தார்கள். ஆனால் அப்பாஸ் அல் முசாவியை விட வலிமையான ஒரு தலைவராக ஹசன் நஸ்ருல்லா வந்து விட்டார். இன்றைக்கு ஹிஸ்புல்லாவை பார்த்து இஸ்ரேல் கொலை நடுங்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கின்றது. இந்த சூழல்ல ஒன்றை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். இங்கே பேசிய நம்முடைய கண்ணியத்திற்குரிய தலைவர்கள் எல்லாம் இஸ்ரேல் தோற்பது உறுதி, பாலஸ்தீனம் வெல்வது நிச்சயம் என்று சொன்னார்கள். இவர்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலிலிருந்து இஸ்ரேலை சார்ந்த யூதர்களாக இருக்கக்கூடிய சில மிகப்பெரிய இன்டலெக்சுவல்ஸும் அறிவார்ந்த தலைவர்களும் சிந்தனையாளர்களும் இதே தான் சொல்கிறார்கள். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய ஒரு ஹீப்ரு மொழி பத்திரிகை ஹர்தல்ஸ், அந்த பத்திரிகையில கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி அவி ஷாவிட் என்பவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? Israel takes its last breath. Israel தன்னுடைய கடைசி மூச்சை எடுத்துக்கொண்டிருக்கின்றது என்று தலைப்பிட்ட அந்த கட்டுரையில் அவர் சொல்கிறார், Israel can no longer end the occupation, stop colonization or achieve peace. It seems impossible to reform Zionism, save democracy and divide the people of this land என்று சொல்கிறார். இஸ்ரேல் வந்து தன்னுடைய ஆக்கிரமிப்பை முடித்து கொள்ளலாம் என்று நினைக்க முடியாது, அதனுடைய காலனித்துவத்தை முடிக்க முடித்து கொள்ள முடியாது என்று நினைக்க நினைக்க முடியாது. அதே போல அமைதியை நிலைநாட்டி விடுவோம் என்று அவர்கள் நினைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான வார்த்தை, there is no reason to live in this country. இந்த நாட்டில், அதாவது இஸ்ரேலில் அங்கே வாழக்கூடிய ஒரு அந்த சிந்தனையாளர் சொல்றார், இந்த நாட்டில் வாழ்வதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. We should say goodbye to our friends and move to San Francisco, Berlin or Paris என்று சொல்கிறார். இந்த நண்பர்களுக்கெல்லாம் குட் பை சொல்லிவிட்டு சான் பிரான்சிஸ்கோக்கோ பெர்லினுக்கோ பாரிஸுக்கோ நாம் இடம்பெறலாம் என்று அவர் சொல்லக்கூடிய இந்த செய்தியை பார்க்கிறோம். இதே பத்திரிகையினுடைய ஆசிரியர் அலுஃப் பென் அவர் வந்து இஸ்ரேல்ஸ் பாரடாக்ஸ் ஆஃப் டிஃபீட் என்ற பெயரில் கடந்த மாதம் எழுதிய கட்டுரையில அவர் சொல்கிறார், காசாவினுடைய மூன்றில் ஒரு பகுதியை இஸ்ரேலினுடைய இராணுவம் ஆக்கிரமித்திருந்தாலும் கூட இப்போதைய நிலையில Israel is facing growing global isolation, உலகளாவிய அளவிலே இஸ்ரேல் தனிமைப்பட்டு விட்டது என்று சொல்லி, rather than uniting Jewish Israel Israelis against a common external enemy, uh, Israel has now a multi-front fight against its external enemies has only widened pre-existing social and political fissures between Netanyahu's opponents and his supporters என்று குறிப்பிடுகிறார். அதாவது பொதுவான எதிரிக்கு எதிராக போர் போடுவதற்கு பதிலாக இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே மிகப்பெரிய உள்நாட்டு குழப்பங்கள் நிலவுகின்றது என்ற செய்தியை அவர் சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். எனவே இந்த பாலஸ்தீன மக்கள் கடந்த நூறு ஆண்டுகளாக தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிறார்கள். எப்போதுமே இந்தியா பாலஸ்தீன மக்களுடன் தான் நின்று கொண்டிருக்கின்றது. காந்தியடிகள் சொன்னார், Palestine belongs to Arabs just like how Britain belongs to English people and France to French people என்று சொன்னார்.
பாலஸ்தீனம் அரபுகளுக்கு சொந்தமானது. எப்படி பிரான்ஸ் பிரெஞ்சு மக்களுக்கு சொந்தமானதோ, இங்கிலாந்து எப்படி ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமானதோ, அப்படி வந்து பாலஸ்தீனம் அரபுகளுக்கு சொந்தமானது என்பதோடு மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டையும், பாலஸ்தீனத்தை முதலில் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரித்த நாடாக இந்தியாதான் விளங்கியது என்பதும் உண்மை. ஆனால் இன்றைக்கு அந்த நாடு, நம்முடைய நாடு இந்தியா, காந்தியடிகளுடைய பாதையிலிருந்து பல வகையிலே தடம் புரண்டு போய்விட்டது. அதில் மிக முக்கியமான தடம்புரலாக இஸ்ரேல் தொடர்பான இந்த நிகழ்வு அமைகின்றது. இதில் எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய தோழர் பேராசிரியர் கிளாட்ஸ்டோன் அவர் இந்த தலைப்பில் மிக சிறப்பாக உரையாற்றக்கூடியவர். அவர் சொன்ன ஒரு மிக முக்கியமான செய்தி, டெல்லியில் ஒன்றிய அரசு என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டோம், இங்கே தமிழ்நாட்டில் இஸ்ரேலோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் சொல்கிறேன், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சாட்சியோடு சொல்கிறேன், தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய கடந்த கூட்டத்தொடரில் பாலஸ்தீனத்துக்கு எதிராக எப்படி கேரளா சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றியதோ அதுபோன்ற தீர்மானம் நிறைவேற்றுவதின் அவசியம் குறித்து சபையின் கவனத்தை ஈர்ப்பதற்காக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் அல்ல, நானும் நம்முடைய தோழர் செல்வ பெருந்தகை அவர்களும் முன்வரிசை தலைவர்கள் அனைவரும் எழுதி கொடுத்தோம். அந்த தீர்மானம் இன்னும் நிலுவையில் இருக்கின்றது. அடுத்த மாதம் அநேகமாக இன்னொரு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் போது தமிழ்நாடு சட்டமன்றம் இஸ்ரேலினுடைய பயங்கரவாத யுத்தத்துக்கு எதிராக, மக்கள் விரோத போருக்கு எதிராக நிச்சயமாக சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று நிச்சயமாக வலியுறுத்துவோம். அதோடு மட்டும் இல்லாம என்னென்ன நிறுவனங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இஸ்ரேலோட முதலீடுல இருக்கின்றதோ அந்த நிறுவனங்கள் எல்லாம் இழுத்து மூடப்பட வேண்டும். கொல்லப்படக்கூடிய பாலஸ்தீன மக்கள் மட்டுமல்ல, ஐநா மன்றத்தையே, ஐநாவுடைய பொதுச் செயலாளரையே அவமதிக்கக்கூடிய ஒரு நாடுடன் தமிழ்நாடு எப்படி வர்த்தக ஒப்பந்தத்தை செய்ய முடியும்? இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது வெறும் மேடை பேச்சாக இருக்காது. தமிழ்நாடு அரசு இது குறித்து தெளிவான ஒரு முடிவை எடுத்து அறிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாட்டில் இஸ்ரேல் முதலீடுடன் நடக்கக்கூடிய நிறுவனங்களை முற்றுகையிடக்கூடிய போராட்டங்களை நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம், அனைத்து அரச சக்திகளுடைய உதவியுடன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.